ரீயூனியனுக்கு ஏன் Jyothika அவங்க வரல அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு பிரபலம் இப்ப வெளிப்படையா ஒரு சில உண்மைகளை சொல்லியிருக்காங்க. என் குடும்பத்தை மறைக்கிறதுக்கு காரணமே இதுதான்னு லோகேஷ் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். கடந்த கொஞ்ச நாளாவே இணையத்துல 90 கதாநாயகிகள், அதாவது 90கள்ல முன்னணி நடிகைகளா இருந்தவங்க, இயக்குனர்கள், ஹீரோக்கள்னு எல்லாருமே ரீயூனியன் பண்றாங்க, புகைப்படம் எடுத்துக்கிறாங்க, செம்ம ஜாலியா பொழுதுபோக்க கழிக்கிற வீடியோக்கள் எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கிறப்ப பல ரசிகர்கள் கேட்ட கேள்வி, ஏன் இந்த ரீயூனியன்ல நடிகை Jyothika அவங்க மட்டும் கலந்துக்கல, சிம்ரன் வந்ததுனாலயா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த நிலையில Jyothika அவங்க மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பேர் வந்து இதுல வராம இருக்காங்க. இந்த கேள்விக்கு Malavika அவங்களும் பதில் கொடுத்திருக்காங்க. Malavika அவங்களை கேட்டப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது இந்த ரீயூனியன்ல சில பேர் வந்து நாங்க ஒரு குரூப் வச்சிருக்கோம், அந்த குரூப்ல வந்து மெசேஜ் போட்டோம், நாட்டி 90ங்கிற ஒரு WhatsApp குரூப் இருக்கு. இந்த ஐடியாவை நடிகை மகேஸ்வரி தான் முதல்ல கொடுத்தாங்க, WhatsApp குழுவுல தெரிவிச்சாங்க. இப்படி இருக்கும்போது யாரெல்லாம் ஃப்ரீயா இருந்தாங்களோ அவங்க எல்லாம் உடனே டிக்கெட் போட்டு கோவாவுக்கு வந்துட்டாங்க. மத்தவங்க எல்லாம் படங்களுக்கான தேதிகளை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களால வர முடியல. அதுதான் காரணமே தவிர வேற எதுவும் கிடையாது. நாங்க எப்பவும் ரொம்ப ஃபன்னா சந்திச்சு மகிழ்ச்சியா பேசிப்போம். இந்த ரீயூனியன் நல்ல வேளை நான் மிஸ் பண்ணல, சிரிச்சு சிரிச்சு எனக்கு வாய் வலியே வந்துருச்சு. இந்த ரீயூனியன்ல நாங்க எல்லாரும் வேலையை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல, நாங்க எல்லாரும் அவ்வளோ சந்தோஷமா இருந்தோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்த Malavika அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு, ஓகே எல்லாரும் ஃப்ரீயா இருந்ததுனால போயிருக்காங்க, ஒரு சிலர் ஒர்க் இருக்கிறதுனால போகாம இருக்காங்க, இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு. அதே போல Lokesh Kanakaraj அவர் வந்து சமீபத்துல நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. அப்படிதாங்க இப்ப குடும்பத்தை வந்து சமூக வலைதளத்துல மறைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு எல்லாரும் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன பதில் கொடுத்திருக்காருன்னா, என்னோட குடும்பத்தை பத்தி நான் வந்து எங்கேயும் பேச விரும்பல, அவங்களோட சுதந்திரத்தை நான் எங்கேயும் கெடுக்க விரும்பல, அவங்க அவங்க பாட்டுக்கு இருக்கட்டும். சமூக வலைதள பக்கங்கள்ல அவங்கள டேக் செஞ்சு பதிவிட்டிருப்பத பதிவுகள் அவங்க எவ்வளவு பாதிக்கும் அப்படிங்கறத சிந்திச்சுதான் நான் இதை செய்யறேன். இன்னைக்கு தேதியில சமூக வலைதள பக்கங்கள் ரொம்ப கவனமா இருக்க வேண்டியதா இருக்கு. ஒரு பஸ் நடத்துனரோட மகனா இருந்தப்ப எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருந்துச்சோ அதே போல என் குடும்பத்தினர் மகிழ்ச்சியா இருக்கணும். மத்தபடி என் குடும்பத்தினர் பற்றிய தகவல்களை மறைக்கிறதுல வேற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அவங்க நிம்மதியா இருக்கட்டும் அப்படிங்கறது தான் நான் நினைக்கிறேன். நான் வந்து அவங்களும் நார்மலா லைஃப் வாழணும்னு நினைக்கிறேன். அதாவது சமூக வலைதளங்கள் அந்த அளவுக்கு மோசமா இருக்கு, அதனாலதான் அதுல எங்கேயுமே அவங்கள பத்தி நான் ஷேர் பண்றது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ரீசெண்டா அவர் கொடுக்கிற பேட்டிகள் ஆகட்டும், அவர் பேசுற விஷயங்கள் ஆகட்டும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சதாவே இருக்கு. ரொம்ப மெச்சூரா நீட்டா நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்றாரு. கேட்கிற கேள்விக்கும் ரொம்ப அழகா அவரோட பதில் இருக்கிறதுனால ரசிகர்களுக்கு இன்னுமே லோகேஷ் அவரை ரொம்பவே பிடிக்குதுன்னு சொல்லலாம். கூலி படத்துக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. படம் நல்லா ஹிட் ஆகணும் அப்படின்னு எல்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.